குழந்தைக்கு பிறந்த குழந்தையிலேருந்து வயசு பிள்ளை வரைக்கும் எப்படி நம்ம குளியல் பொடி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்னுடைய பேத்தி பிறந்து ஒரு மாதம் முடிஞ்சு ரெண்டாவது மாதம் தொடங்கிருச்சு. அவங்களுக்கு நாங்கள் இந்த பொடி தான் போட்டு குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு குளியல் பொடி, பிறந்த குழந்தையிலேருந்து வயசு பருவம் வர்ற வரைக்குமே நம்ம இந்த குளியல் பொடி குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது எப்படி அரைக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது வந்து இதோடைய மெஷர்மெண்ட்டெல்லாம் வந்து எடுத்து எல்லாமே அரைச்சி கொஞ்சம் பாதி அளவு வச்சுருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இது வந்து கரெக்டாக எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ நான் அரைச்சிக்கிட்டு இருந்தேன், டக்குன்னு சரி ஒரு வீடியோ போடலாமேன்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கா கிலோ கா கிலோ வந்து கடலைப்பருப்பு, குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு, கா கிலோ பச்சை பயிறு, அதுக்கப்புறம் ஐம்பது பூலாங்கிழங்கு, ஐம்பது கஸ்தூரி மஞ்சள், ஐம்பது பன்னீர் ரோஸ் இதழ். நமக்கு வந்து இது நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் விரல் மஞ்சள், சரிங்களா? இதை என்ன செய்யணும், இதெல்லாம் தனியாக நம்ம வந்து எடுத்து நல்லா இடித்து வச்சுக்கணும். அதாவது கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, விரல் மஞ்சளையும் நல்லா இடிச்சுக்கணும், சரிங்களா? அதை அப்படியே மிக்சியில் போட்டால் பல்லு உடஞ்சிரும். அதனால் இடித்து வச்சுக்கிட்டு அந்த ரோஸ் இதுலையும் இடித்து வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குங்க, சரிங்களா? அதாவது வந்து பாசி பருப்பில் வந்து இது பாசி பயரில் வந்து ரெண்டு முட்டை இருக்குல்ல, ரெண்டு முட்டையோடைய வெள்ளைக்கருவு மட்டும் கால் கிலோவுக்கு ரெண்டு முட்டை, அரை கிலோன்னா நீங்கள் நாலு முட்டை சேர்த்துக்கலாம், சரியா? இப்போ கால் கிலோவுக்கு வந்து ரெண்டு முட்டை ரெண்டு முட்டையோடைய வெள்ளைக்கருவை அதில் ஊற்றிடணும். மஞ்சக்கரு ஊற்றக்கூடாது, வெறும் வெள்ளைக்கருவு மட்டும்தான். அதை ஊற்றி நல்லா கிளறி நிழல்லையே தாங்க காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது, சரிங்களா? நிழல்லையே காய வச்சிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு வாரம் டைம் இழுக்கும், சரிங்களா? இது காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, விரல் மஞ்சள், ரோஸ் இதழ், அதுக்கப்புறம் பாசிப்பயிர், இது எல்லாமே நம்ம மிக்சியில் ஒன்றா கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி இந்த மாதிரி திப்பி திப்பியாக நம்ம மொத்தமாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி அரை அரைச்சி அரைச்சி நம்ம இந்த மாதிரி சலிச்சோன்னா நமக்கு வந்து இந்த பாருங்கள் சூப்பரான ஒரு குளியல் பொடி கிடைக்கும், சரிங்களா? இது வந்து குழந்தைங்க வந்து கல் நல்ல கலராகவும் ஆகுவாங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடியும் வராது, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு இந்த அலர்ஜி, இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு கொசு கடித்து புண்ணாகிறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் எதுவுமே வராது. நீங்கள் குழந்தையிலேருந்தே இந்த குளியல் பொடி நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கும் வயசு பருவம் வரைக்குமே போட்டுக்கலாம். பசங்களுக்கு வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு வந்து ஒரு ஒரு வயசு வரைக்குமே போடுங்க இது இந்த குளியல் பொடி, அதுக்கு மேலே தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா பசங்களுக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லை. இது வந்து நம்ம எல்லாமே கலந்து போடுறதுனால பசங்களுக்குமே நல்லது தான். ஒரு வயசு வரைக்கும் போடுங்க, அதுக்கப்புறம் தேவையில்லை. பெண்களுக்கு வந்து நம்ம வயசு பருவம் வரைக்குமே இது போடலாங்க இந்த பொடி, சரிங்களா? இது வந்து இதோடைய அளவு இதுதான். ஆனால் இதை வந்து நான் கரெக்டாக எப்படி அரைக்கணுங்கிறத இன்னொரு தடவை நான் அரைக்கும் போது உங்களுக்கு அதை ப்ராப்பராக அந்த வீடியோ போடுறேன். நான் இப்போ அரைச்சிக்கிட்டு இருந்தேன், சரி நான் உங்களுக்கு ஒரு இதை ஒரு வீடியோவாக போடலாமேன்ட்டு போட்டேன், சரிங்களா? இதுதான் இதோடைய ப்ராசஸ்ஸு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லதுங்க, சரிங்களா? உடம்பும் நல்லா பொது பொதுன்னு நல்லா வரும். பிள்ளைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா தூங்குவாங்க. இந்த நம்ம டெய்லி அதாவது வந்து இப்போது இது எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்துடும் நமக்கு இந்த பொடி. இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு வரும். ஏன்னா குழந்தைங்கங்கும் போது நம்ம இவ்வளோண்டு தான் எடுப்போம். அதே மாதிரி குழந்த பெற்ற அம்மாக்களும் குளிக்கும் போது இதை போட்டு குளிக்கும் போது அவங்க மேலே அந்த கவுச்சி வாடையெல்லாம் எதுவுமே அடிக்காது. நல்லா வாசமாக, ஏன்னா அவங்க பால் கொடுப்பாங்க இல்லையா, அப்போது அவங்க மேலே ஒரு க ஒரு கவுச்சி வாடை அடிக்கும். அந்த வாடையெல்லாம் இல்லாமல் நல்லா அவங்களுக்கும் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம குழந்தைக்கு போடும் போது என்ன செய்யணும், காலையில் உர ஊற்றி மதியம் உரையாகும் பார்த்திங்களா, அது இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டு இது ஒரு ஸ்பூன் நல்லா கலந்து பிள்ளைக்கு நம்ம குளிக்க வைக்கும் போது நல்லா அப்படியே மசாஜ் பண்ணி நம்ம குளிக்க வச்சிடணும். அப்படி அது தயிர் புளிச்ச தயிர்லாம் போட்டுறக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னாக்கும் நம்ம வந்து பால் இருக்குல்ல, பால் நல்லா காய வச்சு ஆற வச்ச பாலை ஊற்றி இந்த ப இந்த குளியல் பொடியும் அதில் கலந்து அப்படியே கலந்துக்கிட்டிங்கன்னா அதை நம்ம போட்டு பிள்ளைங்களுக்கு போட்டு நல்லா தேய்ச்சி குளிக்க வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் உடம்பு நல்லா சைனிங்காக நல்லாயிருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு பாருங்கள். இது குழந்தைக்கு குழந்தைங்களுக்கும் வயசு பிள்ளைங்களுக்கும் அவ்வளோ நல்லதுங்க இந்த பொடி. இது வந்து உங்களுக்கு முட்டை பிடிக்கலை அப்படின்னா விட்ருங்க, முட்டை போட தேவையில்லை. உங்களுக்கு சில பேர் முட்டை சேர்க்க மாட்டாங்க. அப்படி முட்டை பிடிக்கலைன்னா விட்ருங்க. ஆனால் நாங்கள் இப்படி தான் குழந்தைங்களுக்கு வந்து முட்டை ரெண்டு முட்டையை போட்டு அதோடைய வெள்ளைக்கருவை போட்டு நாங்கள் செஞ்சு இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி நாங்கள் அரைச்சி பிள்ளைங்களை குளிக்க வைப்போம். உங்களுக்கு அது தேவையில்லைன்னா விட்ருங்க. இது மாதிரியே அரைச்சிக்கோங்க, காய வச்சு அரைச்சிக்கோங்க. அதுனா நமக்கு ஒரு வாரம் தேவைப்படாது. முட்டை ஊற்றுனா மட்டும்தான் ஒரு வாரம் தேவைப்படும். முட்டை ஊற்றலைன்னா ஒரு வாரம் தேவைப்படாது. நம்ம உடனே அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது முட்டை நம்ம எதுக்கு ஊற்றுறோம்னா பிள்ளைங்க உடம்பு வந்து நல்லா சைனிங் கொடுக்கும், அதுக்காக தான் அந்த முட்டையோடைய வெள்ளைக்கருவு சேர்க்குறது, சரிங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Dindigul Padma vlog, சரிங்களா? பாய்.